1890 மங்களேஸ்வரியம் என்ற நூலானது வெளியானது. என் தகப்பனார் போற்றி பாதுகாத்து வந்தார். அது வராகமிகிரர் எழுதிய நூலாகும். இது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் எழுதுவோம். எந்த மாதிரி புஸ்தகம் 5-6 புஸ்தகம் ரீபிரிண்ட் பண்ணியிருக்கேன். அதை எழுதும் பொழுது ஆயுர்தாய கணிதம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆயுர்தாய கணிதம்ங்கிற பொழுது அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆயுள் நிர்ணயம் பண்ணி பார்க்கலாமேன்னு ஒரு தோணுது. அந்த புஸ்தகத்தை எழுதி விளக்கம் கொடுத்ததுக்கப்புறம்
இந்த ஆயுள் நிர்ணயம் அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான கணிப்பு சார்? இது வந்து எப்படி முறையா நீங்க கணிக்கிறீங்க?
மத்திய அரசாங்கத்திலிருந்து ராஷ்டிரிய பஞ்சாங்கம் ஒன்று வருகிறது. வருஷா வருஷம் நெட்டில் போட்டால் நீங்கள் டவுன்லோடு பண்ணி பார்க்கலாம். ராஷ்டிரிய பஞ்சாங்கம் பூமி, அதாவது சேட்டலைட் பிக்சர் இன்றைக்கி எப்படி இருக்கோ அடுத்த வருஷம் எப்படி இருக்குமோ அந்த ஃபோட்டோவை இப்போவே காமிச்சிட்டாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் உச்சபாய்கள் இருக்கின்றன. சூரியனுக்கு 10 டிகிரி உச்சம், சந்திரனுக்கு 33 டிகிரி உச்சம், செவ்வாய்க்கு 298 டிகிரி உச்சம். இன்னைக்கு வந்து பிண்டாயுர்தாயங்கிறது முதல் முறை. அந்த முதல் முறையில் ஏபிஜே அப்துல் கலாம் முன்னாள் ஜனாதிபதி அவருடைய ஜாதகத்தை போட்டு அவர் வாழ்ந்த காலங்களும் ஜோதிட சாஸ்திரப்படி கொடுக்கப்பட்ட வருஷங்களும் எவ்வாறு மிகச் சரியாக உள்ளது என்பதை கோடிட்டு காண்பிக்கப் போகிறேன். 84 11 28 into 360 divided by 365.2564 equal to 83 வருஷம் 9 மாதம் 12 நாள். அவர் வாழ்ந்தது 83 வருஷம் 9 மாதம் 12 நாள் டேலி ஆயிடுச்சு.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். போன பதிவுல வந்து மாந்தி பத்தியோ கிரக யுத்தத்தை பத்தியோ ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அது ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதை பத்தி வந்து நிறைய விவாதங்கள் போச்சு, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஆயுள் நிர்ணயம் இதை பத்தி வந்து டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது வந்து யாருமே சொல்லாத ஒரு விஷயம். இவங்க வந்து அதை பத்தி ஒரு புக்கே வந்து எழுதியிருக்காங்க. இதை பத்தி இன்னைக்கு டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிட மார்கபந்து ஜோதிட பேரரசு அல்லூர் வெங்கட்ரமண ஐயர் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். அஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கு அல்லூர் வெங்கட்ராமையரின் பணிவான கனிவான வணக்கங்கள் உரித்தாகுக.
சார், போன பதிவுல வந்து மாந்தி பத்தி கிரக யுத்தம் இதெல்லாமே பேசணும் இல்லைங்களா?
ஆமாம்,
நம்ம நேயர்களுக்கு வந்து அதை பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுல வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய நல்ல கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்தது. ஸோ இன்னைக்கு வந்து ஆயுள் நிர்ணயம் பத்தி பார்க்கலாம் சார். நீங்க அதை பத்தி ஒரு புக்கே எழுதியிருக்கீங்க. முதல்ல இந்த ஆயுள் நிர்ணயம்னா என்ன, இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
அதாவது 1890 மங்களேஸ்வரியம் என்ற நூலானது வெளியானது. என் தகப்பனார் போற்றி பாதுகாத்து வந்தார். அது வராகமிகிரர் எழுதிய நூலாகும். அதிலே ஆயுர்தாய கணிதம், அஷ்டவர்க்க ஆயுர்தாயம் என்று பலவிதமான குறிப்புகள் உள்ளன. இந்த புஸ்தகத்திற்கு, மங்களேஸ்வரியத்திற்கு நான் 2003ஆம் ஆண்டிலே விளக்க உரை எழுதினேன். ஏனென்று கேட்டால் 1090இல் இருந்த புஸ்தகமானது ஏடு ஏடாக வந்துவிட்டது. அந்த காலத்திலே 1890னாக்க கிட்டத்தட்ட 150 வருஷத்துக்கு 140 வருஷத்துக்கு அந்த புஸ்தகம் இருக்குன்னு கேட்டால், அந்த காலத்தில் வந்து துணியையும் கலந்து பேப்பரில் அச்சடித்தாங்க. அது ஒரு டெக்னாலஜி. அதனால் அந்த புத்தகங்கள்லாம் 150 வருஷம் 200 வருஷம் ஆனாலும் அந்த புத்தகம் கிடையாது. அதனால எனக்கு எங்கள் அப்பா வச்சுருந்தார், போற்றி பாதுகாத்து வச்சார். இது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் எழுதுவோம். எந்த மாதிரி புஸ்தகம் 5-6 புஸ்தகம் ரீபிரிண்ட் பண்ணியிருக்கேன். அதை எழுதும் பொழுது ஆயுர்தாய கணிதம்னு சொல்லியிருக்காங்க. வராகமீரர் சொல்லியிருக்க ஆயுர்தாய கணிதம். அப்போ ஆயுர்தாய கணிதம்ங்கிற பொழுது அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆயுள் நிர்ணயம் பண்ணி பார்க்கலாமேன்னு தோணுது. அந்த புஸ்தகத்தை எழுதி விளக்கம் கொடுத்ததுக்கப்புறம் இரவு 11 மணிக்கு அஸ்தமனம். அப்போ பகல் பொழுது முழுக்க எனக்கு அதிகமாக இருந்தது. சாப்பிட்ற நேரம் தூங்குற நேரம் போக மிச்சமெல்லாம் அந்த கணக்குகளை போட ஆரம்பித்தேன். அதற்கான ஆங்கில நூல்கள், தமிழ் நூல்கள், விளக்க நூல்கள் எல்லாத்தையுமே கையில் எடுத்துகிட்டு போனேன். ஆக மொத்தம் மங்களேஸ்வரியத்தில் சொல்லப்பட்ட நூல், அதை சிஜே ராஜன் என்பவர் 1950ஆம் ஆண்டில் கிரி ட்ரேடிங்கில் பிருகஜாதகத்துக்கு விளக்கம் எழுதியுள்ளார். அது இல்லாமல் சென்னையிலே நம்ம கடலங்குடி சாஸ்திரிகள் பிருகஜாதகத்துக்கு விளக்கம் எழுதியுள்ளார். அந்த புத்தகங்களையும் வாங்கி படித்தேன். இந்த பிருகஜாதகம் சமஸ்கிருதத்தில் சொல்லப்பட்டதை தமிழிலே மொழிபெயர்த்தவர்கள் 2 பேர், லிங்கமாசாரி, சொக்கலிங்க மாசாரின்னு 2 பேர். அவங்க வந்து தமிழில் வந்து கூடுதலான விளக்கங்கள் கொடுத்துருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், ஒரிஜினல் டெக்ஸ்ட் வாங்கினேன் பிருகஜாதகம். ஏன்னா ஒருத்தர் மொழிபெயர்த்திருக்காருங்கிறது வேற, ஒரிஜினல் டெக்ஸ்டில் என்ன இருக்குன்னு பார்க்கணுங்கிறக்காக பிருகஜாதகம் ஒரிஜினல் வாங்கினேன். வாங்கி இந்த கணக்குகளை போடும் பொழுது தான் இந்த ஆயுர்தாய முறைகள் மொத்தம் எத்தனை முறைகள்னு தெரிஞ்சது. அதில் பிண்டாயுர்தாயம், அம்சாயுர்தாயம், துருவாயுர்தாயம், அஷ்டவர்காயுர்தாயம், விஷாயுர்தாயம், நட்சத்திராயுர்தாயம், அதாவது இந்த மாதிரி பல மெத்தேடுகள் சொல்லப்பட்டுள்ளது. பிண்டாயுர்தாயத்தில் மாத்திரம் 12 முறைகள் உள்ளன. துருவாயுர்தாயத்தில் 4 முறைகள், ரஸ்மிகாயுர்தாயத்தில் 4 முறைகள், அம்சாயுர்தாயத்தில் 4 முறைகள், அஷ்டவர்க ஆயுர்தாயத்திலே 4 முறைகள், விஷாயுர்தாயத்திலே 2 முறைகள், நட்சத்திர ஆயுர்தாயம் 2 முறைகள், ஆக கூடுதல் 32 முறைகள்.
இப்போ வந்து ஆயுள் நிர்ணயத்துக்கு வந்து இவ்வளோ விளக்கமான ஒரு விஷயங்கள்லாம் வந்து சொல்றீங்க இல்லைங்களா, இதற்கான மூல நூல் வந்து என்ன இருக்குங்க சார்?
பிருகஜாதகமும் பராசர ஹோரா சாஸ்திரம் ரெண்டும் தான் மூல நூல்கள். அதற்கு மேலே விளக்க நூல்கள் எந்த மாதிரி எழுதுறவங்க தான் தஞ்சாவூர் சரஸ்வதி மகாலில் வடமொழியிலிருந்தெல்லாம் மொழிபெயர்த்திருக்காங்க. பூர்வ பராசரியம் இருக்கு, அதுலேயும் அந்த விளக்கம் இருக்குது. ஜாதக சந்திரிகை காளிதாசன் 1935 சொன்னது சமஸ்கிருதத்திலிருந்து இங்கிலீஷில் உள்ளதையும் காமிச்சிருக்கேன். அதில் நட்சத்திர ஆயுர்தாயம் போட்டிருக்காங்க. இந்த புஸ்தகங்களெல்லாம் படிக்கும் பொழுது எந்தெந்த முறைகளில் இருந்தால் ஆயுர்தாயம் பண்ணலாம். இந்த 32 முறைகளில் இப்பொழுதுக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு 8 முறை தான். 24 முறைகள் காணாமல் போய்விட்டன.
இதில் பிண்டாயத்தாயம்ங்கிறது ஒரு முறை. அது வந்து சூரியன் வலுவாக இருந்தால் பிண்டாயத்தாய மெத்தடை ஃபாலோ பண்ணணும். சந்திரன் வலுவாக இருந்தால் நைசர்கிக ஆயுர்தாயத்தை ஃபாலோ பண்ணணும். லக்னம் வலுவாக இருந்தால் அம்சாயுத்தாயத்தை மெத்தடை ஃபாலோ பண்ணணும். புதன் வலுவாக இருந்தால் ரெண்டு முறைக்குமே புதன் வலுவாக இருந்தால் ரஸ்மிஜ ஆயுர்தாயம், குரு வலுவாக இருந்தால் நட்சத்திர ஆயுர்தாயம், அஷ்டவர்க்க ஆயுர்தாயம் செவ்வாய் சனி வலுவாக இருக்கும் பொழுது ரெண்டு மெத்தடுகளை ஃபாலோ பண்ணணும். அது இல்லாமல் காலச்சக்கர ஆயுர்தாயம்னு ஒன்று இருக்குது. இந்த காலச்சக்கர ஆயுர்தாயம்ங்கிறதுக்கு கிட்டத்தட்ட 400 பக்கம் விளக்குற புஸ்தகங்கள்லாம் இருக்குது. பட் வந்து இந்த முறைகளில் வந்து இவ்வளோ முறைகள் சொல்லியிருக்கும் பொழுது இந்த சூரியன் பலமாக இருக்குது, சந்திரன் பலமாக இருக்குது, இதை ஷட்பலத்தை வச்சு டிசைட் பண்ணணும்னு சொல்லியிருக்கார் பராசரர். வராகமீரர் சொல்லியிருக்கார் ஷட்பலத்தை வச்சு. ஷட்பல கணிதம்லாம் யாருமே போடுறதுக்கு ரெடியாக இல்லை. ஆனால் ஷட்பலம் நான் கணக்கு போடுவேன், போட்டிருக்கேன் புஸ்தகம், அது இன்னும் ரீப்ரிண்ட் ஆகலை. ஆயிரம் இந்த தடவை ஆயிரும், அடுத்த மாதம் ஷட்பலம் வந்துடும். இந்த ஷட்பலத்தை வச்சு தான் அதனுடைய பலத்தை நிர்ணயம் பண்ணணும்னு வராகமீரர் சொல்லியிருக்கார். பட் இருந்தாலும் கண்ணால் பார்த்தாலே சூரியன் பலமா சந்திரன் பலமா தெரியும். அமாவாசை அன்னைக்கு பிறந்திருக்கு, அன்னைக்கு நிச்சயமாக சந்திரனுக்கு பலம் கிடையாது. புரியுதுங்களா? அப்போ கவிஞர் கண்ணதாசன் புதன் வலுவாக இருக்கும்போது போடணுங்கிறாங்க, ரஷ்மி ஜாயத்தாயம். ஏன்னா கண்ணதாசன் வந்து கவி, புதன் வலுவாக இல்லாமல் கவியோ நாடகமோ சினிமாவோ நடிப்போ வராது. ஆக மொத்தம் கண்ணால் பார்த்தாலே தெரியுது. புரியுதுங்களா? அதுக்காக ஷட்பலத்துக்கு எல்லாத்துக்குமே ஷட்பலம் போட்டு கண்டுபிடிச்சு கொண்டு போகிறதுங்கிறது முடியாத காரியம். அதனால் அந்த கண்ணால் பார்க்கும்பொழுதே போட்டிருக்கலாம். இந்த மெத்தடில் ஒவ்வொருத்தருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேருக்கு போட்டிருக்கேன் நான் ஆயுர்தாயம்.
ஸோ இந்த ஆயுள் நிர்ணயம் அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான கணிப்பு சார்? இது வந்து எப்படி முறையா நீங்க கணிக்கிறீங்க?
இந்த முறைகள் கணிக்கக்கூடிய முறைகள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு முறைக்கும் ஒவ்வொரு மெத்தேடு கொடுத்துருக்காங்க. இந்த மெத்தடில் கால்குலேட் பண்ணு. ஆனால் எல்லாமே லக்னத்தினுடைய பாகைகளையும் கிரகங்கள் கொடுக்க பாகைகளுடைய அடிப்படையில் தான் கணிக்கணும். அதுவும் திருக்கணித முறைப்படி தான் கணிக்கணும். 4000 வருஷத்துக்கு முன்னாலே டெகரஸ்புரம் போட்டிருக்காரு பராசரர். 1200 வருஷத்துக்கு முன்னால் பிரகத் ஜாதகத்தில் வந்து வராகமீரர் சொல்லியிருக்காரு, ரிகீஸ்புரம் போட்டு காமிச்சிருக்காரு. 1200 வருஷத்துக்கு முன்னால் மங்களேஸ்வரி எழுதினவர் அயனாம்சம் குறிச்சிருக்காரு. அன்றைக்கெல்லாம் அவங்க என்ன ஞானம் வச்சுருந்தாங்கலாம் தெரியாது. புரியுதுங்களா? அந்த மெத்தடில் போடணும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் போட்டது வந்து முக்கியமான நபர்கள்லாம் யாருன்னு கேட்டீங்களா, வாழ்ந்த காலம் அதுவும் சரியாயிடுச்சு. இந்த என்னுடைய முதல் இந்த புஸ்தகத்தை எழுதும் பொழுதே ஜோதிட சாஸ்திரம் எவ்வளவு தூய்மையானது, எவ்வளவு உண்மையானது, எவ்வளவு மிகச் சரியானது என்பதற்காக மட்டுமே இந்த முறைகளை விளக்கியுள்ளேன்னு நானே குறிப்பெழுதியிருக்கேன். மேலும் தன்னவர்கள் யாருக்கும் ஆயுட்காலம் மூலம் ஆயுட்கணிதம் மூலம் ஆயுட்காலம் நிர்ணயிக்க நான் முன்வர மாட்டேன். இந்த புத்தகத்தை படிப்பவர்கள் யாரும் என்னை அணுக வேண்டாம் என்பதையும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்னு கேபிட்டல் லெட்டரில் போட்டேன்.
இந்த ஆயுள் கணித முறைகள் அனைத்தும் ஜோதிட சாஸ்திரம் எவ்வளவு துல்லியமானது என்பதை நிரூபிக்கவும் அந்த சாஸ்திரத்தின் மேல் உள்ள அளவு கடந்த ஈடுபாடு தொடர்பாக அவைகளை முடிந்தவரை விளக்கியுள்ளேன். நான் போட்டிருக்கிறதுலையும் ஒரு சில தவறுகள் இருக்கலாம். அது மனுஷனுக்கு எல்லாருக்குமே உள்ளோம். மனித இயல்புங்கிறது, ஹியூமன் எரருங்கிறது common to all. I am not exemption. கூடுமான வரைக்கும் மிச்ச பேரெல்லாம் இது யாருமே போடாத போது நான் ஒரு முயற்சி செஞ்சு ஒரு கைட்லைன் கொடுத்துருக்கேன். இதை வச்சுட்டு இதில் ஒரு சில தவறுகள் இருக்குது, இல்லை கூட குறைச்சி போடலாம், இன்னும் 10 பேருக்கு போடலான்னா வரக்கூடிய இளைய தலைமுறை தான் போடணும். ஜோதிடம் படிக்கிறாங்கல்ல, டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி படிக்கிறாங்கல்ல, கம்ப்யூட்டர் தட்டினா டிகிரி வருது இல்லை, ஜாதகம் நெட்டில் வருது. நான் மேகசினில் இருக்கதா எடுத்து போட்டேன். அப்போ ஏது நெட்டு? 10 வருஷத்துக்கு முன்னால், 15 வருஷத்துக்கு முன்னால் அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின், ஜேர்னல்ஸு, புஸ்தகங்கள், இதில் ஒரு நேரம் இருக்கும், அதில் ஒரு நேரம் இருக்கும், அதில் ஒரு நேரம் இருக்கும். கணக்கு போட்டிருப்பேன், தப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 சாக்கு மூட்டையில் பேப்பர் கிழிச்சிருக்கேன் நான் கணக்கு போடுறதுக்கு. 6 வருஷம் 7 வருஷம் இதை படித்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபைனலைஸ் பண்ணிட்டேன். பண்ணுங்கிற போது தான் கிட்டத்தட்ட பிண்டாயத்தாயம் அம்சாயத்தாயம் எல்லா முறையிலையும் போட்டு விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து பிண்டாயத்தாயங்கிறது முதல் முறை. அந்த முதல் முறையில் ஏபிஜே அப்துல் கலாம் முன்னாள் ஜனாதிபதி அவருடைய ஜாதகத்தை போட்டு அவர் வாழ்ந்த காலங்களும் ஜோதிட சாஸ்திரப்படி கொடுக்கப்பட்ட வருஷங்களும் எவ்வாறு மிகச் சரியாக உள்ளது என்பதை கோடிட்டு காண்பிக்கப் போகிறேன். இதில் ஒரு செகண்ட் வித்தியாசம் இருக்கலாம். டிகிரிஸ் படம் போடுறதில் பிறந்த நேரத்தில் 15/10/1931 1:30 பிறந்திருக்காரு, 1:28 இருக்கலாம், 1:35. நெட்டில் பார்க்கும்பொழுது 1:25ன்னு போட்டிருந்தாங்க, 1:31ன்னு போட்டிருந்தாங்க, 1:28ன்னு போட்டிருந்தாங்க. ஆனால் 1:30க்கு போட்டால் டேலி ஆச்சு, அந்த டயத்தை எடுத்துக்கிட்டேன். ஆக மொத்தம் வந்து வித்தின் 3 மினிட்ஸுக்குள்ளே வித்தியாசம் வருது. அது எல்லாருக்குமே உள்ளது தான், புரியுதுங்களா? அந்த மெத்தடில் நான் போட்டிருக்கேன், அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வந்து இந்த என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல லக்ன டிகிரிகளை எடுத்துக்கணும், புரியுதுங்களா? அடுத்தது கிரகஸ்புடங்கள். பட்டனை தட்டினா வந்துடுது, தேதியை டயத்தை போட்டால் அப்போ வந்துடுது. அந்த ஸ்புடங்களை எடுத்துக்கணும். நான் போடுற போது இல்லை, நான் பஞ்சாங்கத்தை வச்சு டிகிரியை போட்டேன். பஞ்சாங்கம் 1916லேருந்து இன்றைக்கி வரைக்கும் 100 வருஷம் பஞ்சாங்கம் திருக்கணிதம் வச்சுருக்கேன். அதில் டிகிரி இருக்குது, அதை எடுத்து போட்டால் 5 நிமிஷத்தில் டிகிரி போட்டுடலாம். அது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது, புரியுதுங்களா? முதல்ல நான் போடும்பொழுது கையினால் போட்டேன், இப்போ தான் நெட்டு வருது, நெட்டில் போடுறேன். அதையும் சொல்லணும்ல. இப்போ வந்து நான் வந்து பழைய பஞ்சாங்கங்கள் தேடுறதில்லை, இப்போ உள்ள புது கணக்குகள் போடுறதுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நெட்டில் வருது, போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து அப்துல் கலாம் சம்பந்தமான விளக்கங்கள் கொடுக்குறேன். இந்த பிண்டாயத்தாய முறையில் டிகிரி ஸ்புடம் கொடுத்தேன்னு கேட்டேன்ல, அதுக்கப்புறம் விளக்கங்களுமா.
தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். இதுல வந்து பிண்டாயுர் தாய முறை அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? இதை கணிக்கும் விதிமுறைகள் ஏதாவது இருக்கா சார்? அதை பத்தி டீட்டெயிலா சார்.
அதாவது எந்த மெத்தடாக இருந்தாலும் சரி, பிண்டாயத்தாய மெத்தடாக முதல்ல எடுத்துக்குவோம். அதை அதில் வந்து அப்துல் கலாம் அவர்களுக்கு பாகைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதுக்கப்புறம் இந்த உச்ச பாகை, ஒவ்வொரு கிரகத்துக்கும் உச்ச பாகைகள் இருக்கிறது. சூரியனுக்கு 10 டிகிரி உச்சம், சந்திரனுக்கு 33 டிகிரி உச்சம், செவ்வாய்க்கு 298 டிகிரி உச்சம், புதனுக்கு 165 டிகிரி உச்சம், குருவுக்கு 95 டிகிரி உச்சம், சுக்கிரனுக்கு 357 டிகிரி உச்சம், சனிக்கு 200 டிகிரி உச்சம், ராகு கேதுக்கு உச்ச நீச்சர் அபிப்பிராய பேதங்கள் உள்ளன. பராசரரை சொல்லியிருக்கார். சொந்த வீடு சம்பந்தமாகவும் உச்ச நீச்ச வீட்டு சம்பந்தமாக பலவிதமான முனிவர்கள் ராகு கேது சம்பந்தமாக அபிப்பிராய பேதங்கள் உள்ளன. நமக்கு வந்து ராகு கேதுவை வந்து இந்த மெத்தேடுகளில் வந்து கொண்டு வரவே இல்லை. இந்த மெத்தேடு கணிக்கிறதுக்கு ராகு கேதுக்கு கணக்கே கொண்டு வரலை. சூர்யாதி கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி மற்றும் லக்னம், இந்த ஒரு கணக்குகளுக்கு மட்டுமே இந்த டிகிரிகள் எடுக்கப்பட்டுள்ளன. ராகு கேதுக்கு கொடுக்கப்படவில்லை. அடுத்ததாக இப்போ உச்ச டிகிரிகள் சொன்னேன். கிடைக்கக்கூடிய பாகை பிறந்த நேரத்தில் உள்ள பாகையிலிருந்து உச்ச பாகையை கழிக்கவும். சூரியனுக்கு 10 டிகிரின்னு சொன்னேன், அந்த உச்ச பாகையை கழிக்கணும். அந்த உச்ச பாகையானது 180 பாகைக்கு கீழ் இருந்தால் அதனை 360 கழிக்கவும். இதுபோல ஒவ்வொரு கிரகங்கள் கொடுக்கும் வருஷத்தையும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் குணக எண்கள் குணக எண்ண இண்டெக்ஸ் நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளன. அதால் பெருக்கி 360ஆல் வகுக்க வருவது சாவண வருஷம். சாவணமானம் சௌரமானம் ரெண்டு உள்ளது. சாவணமானம் என்றால் 360 நாள் கொண்டது. சௌரமானம் என்றால் 365 கால் நாள் தான் உங்களுக்கு தெரியும். அதானே வருஷத்துக்கு. அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியுமா?
லீப் இயர்னு சொல்லுவாங்க.
லீப் இயர் 365 நாள் கால் நாள், 365 கால் நாள், அதானே தெரியும். அதுக்கு மேலே ஒன்று உண்டு. ஒரு பூமி வந்து தன்னைத்தானே சுற்றி கொண்டு வருவது ஒரு வருஷத்திற்கான காலம் 365 நாள் 6 மணி நேரம் 9 நிமிஷம் 9.8 வினாடி, 365.2564 நாட்கள். இது வந்து மத்திய அரசால் வெளியிடப்பட்டுள்ள ராஷ்டிரிய பஞ்சாங்கத்திலே உள்ளது, வாசன் பஞ்சாங்கத்திலே உள்ளது. மத்திய அரசாங்கத்திலிருந்து ராஷ்டிரிய பஞ்சாங்கம் ஒன்று வருகிறது. வருஷா வருஷம் நெட்டில் போட்டால் நீங்கள் டவுன்லோடு பண்ணி பார்க்கலாம். ராஷ்டிரிய பஞ்சாங்கம் பூமி, அதாவது சேட்டலைட் பிக்சர் இன்றைக்கி எப்படி இருக்கோ அடுத்த வருஷம் எப்படி இருக்குமோ அந்த ஃபோட்டோவை இப்போவே காமிச்சிட்டாங்க. அதனால் வந்து இந்த பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய பாகைகள் இதைத்தான் நம்ம கரெக்டாக எடுத்து போடணும். புரியுதுங்களா? அடுத்தது இந்த பெருக்கி வருவதை 360 இருக்கக்கூடிய சாவணமான வருஷங்கள். இதே போல் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் கொடுக்கக்கூடிய வருஷங்களை கூட்ட வேண்டும். அது கிரகணத்தினுடைய அந்த கிரகங்களுடைய மொத்த ஆயுள். அது சம்பந்தமாக லக்ன ஆயுள், அதற்கான விதிமுறைகள், லக்ன ஆயுள் எப்படி நிர்ணயம் என்பதற்கு விதிமுறைகள் உள்ளன. அதில் 2 முறைகள் உள்ளன. அது எந்த முறை அது தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பை பொறுத்தது. இவ்வளவு கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சூரியாதி கிரகங்களுக்கும் லக்னத்துக்கும் ஆயுள் நிர்ணயம் கண்டுபிடிச்சிட்டீங்க, ரைட்டு. அதுக்கப்புறம் ஹரணங்கள்ங்கிறான், visible half, non visible half, Aarohanam அவரோகணம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் பாவம் முதல் ஏழாவது ராசிக்கு மேலே 12ஆம் பாவம் வரை உள்ள இதை வந்து சக்கரபாத கரணம்னு சொல்கிறாங்க. சக்கரபாத கரணம் இதில் வந்து சுபர் பாபர்களுக்குன்னு குறைக்க வேண்டியிருக்கு. 12ஆம் வீட்டில் ஒரு சுபர் இருந்தால் அரைபாகம் குறையும். அந்த கிரகங்கள் கொடுத்த வருஷங்களில் பாதி குறையும். சுபர் இருந்தால் முழுசாக குறையும். 11ஆம் பாவத்தில் சுபர் இருந்தால் கால் பாகம், 10ஆம் பாவத்தில் சுபம் இருந்தால் 1/6 பாகம், 9ஆம் வீடில் சுபர் இருந்தால் 1/8 பாகம், 8ஆம் வீட்டில் சுபர் இருந்தால் 1/10 பாகம், 7ஆம் வீட்டில் சுபர் இருந்தால் 1/12 பாகம். இது வந்து சுபகிரகங்களுக்கு. இதுவே பாபகிரகங்களாக இருந்தால் முழு பாகம் 12ஆம் இடத்துக்கு, அப்புறம் 1/2, 1/3, 1/4, 1/5, 1/6 இந்த பாகங்கள் குறையும். 7 முதல் 12 வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கு குறைக்க வேண்டும். இப்போ அதில் ஒரு சப்ரூல் கொடுத்துருக்காங்க. இப்போ ஏழாம் பாவம் ஒன்று நல்லாவே தெரியும், ஒரு ராசிக்கு 30 டிகிரி. இப்போ துலா லக்னம்னு வச்சுக்குவோம், ஏழாம் இடத்துல சூரியன் இருக்குது. சூரியன் 29 டிகிரியில் இருந்தால் கடைசி 3 பாய்க்குள்ளே இருக்கா? கடைசி 3 பாய்க்குள்ளே தானே இருக்குது. அப்போ அது 8ஆம் பாவமாக கருத வேண்டும். இப்போ அதே சூரியன் 8ஆம் இடத்துல 33 டிகிரியில் இருக்குது, அது 7ஆம் பாகமாக கருத வேண்டும். அது ஜாதக பாரிஜாதத்தில் உள்ளது. பராகமீரர் சொல்லியிருக்கார், இவர் சொல்லியிருக்கார். அதை குறைக்கணும். இந்த ரூல் வந்து அது அடிஷனல் சப் ரூல்.
இப்படி நிறைய விதிமுறைகள், நிறைய சப்ரூல் எல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு விதமான எப்படி சொல்றது, ஒரு டவுட்ஃபுல்லாவே இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், டவுட்ஃபுல்லாக இல்லை. அதுகளெல்லாம் படித்து பார்த்து மேலெழுந்த வாரியாக பார்க்காம ஆழ்ந்து நோக்கி படித்து தான் கரணங்கள். அதுக்கப்புறம் அஸ்தங்கத கரணம். அஸ்தங்கதங்கிறது நல்லாவே தெரியும். அஸ்தங்கத கரணம்னாக்க சுக்கிரன் சனி நீங்களாக ஆயுர்தாய வருஷங்களில் பாதி குறையும் அஸ்தங்கதம். புரியுதா? அப்புறம் சத்ருஷேத்திர கரணம். சத்ருஷேத்திரங்கிறது உனக்கு தெரியும். சத்ருஷேத்திரங்களில் கிரகங்கள் இருந்தால் அதில் சத்ருஷேத்திரத்தில் இருந்தால் அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சத்ருஷேத்திரத்துக்கு 1/3 பாகம் குறையும். இதுக்கு விதிவிலக்கு வக்கர கிரகங்கள் மற்றும் செவ்வாய். ஒரு கிரகம் வக்கரமாயிருந்தால் அல்ல செவ்வாய் சத்ருஷேத்திரத்தில் இருந்தால் 1/3 எக்ஸம்ஷன். இது அடுத்த ரூல். இதுக்கப்புறம் லக்னாயுத்தாயத்தில் குருரோதய கரணம்னு சொல்கிறது. லக்னத்தில் பாபக்கிரகங்கள் இருந்தால் லக்னம் பாதி முழுவதுமே போய்விடும். லக்னம் கொடுத்த ஆயுள் முழுவதுமே போய்விடும். இந்த ரூல்கள் இத்தனை ரூல்களையும் படித்து பார்த்துட்டு இவ்வளவுகளையும் போட்டு தான் நான் புஸ்தகம் எழுதியிருக்கேன். புரியுதுங்களா? இப்போ வந்து ஹரணங்கள், இந்த ஹரணங்கள் முடித்ததுக்கப்புறம் இழப்புகள். முதல்ல கிரகத்தினுடைய மொத்த ஆயுள் கழிச்சு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இழப்புகள். அந்த இழப்புகள் முடிஞ்சதுக்கப்புறம் இழப்புகளை கழிச்சா மொத்த வருஷம் சாவணமான வருஷம் வரும். இந்த சாவணமான வருஷத்தை இன்ட்டு 360 டிவைடட் பை 365.2564 நாட்கள். இதை பெருக்குனா என்ன வருதோ அதுதான் அவருடைய ஆயுள். இப்போ அப்துல் கலாம் எடுத்துக்குவோம். அவர் வந்து முன்னாள் ஜனாதிபதி. 15/10/1931 1:30 AM ராமேஸ்வரத்தில் பிறந்திருக்கார்.
இவர் வந்து கடக லக்னம், லக்ன டிகிரி 108 55, சூரியன் 177 37, சந்திரன் 223 09, செவ்வாய் 205 டிகிரி 58 செகண்ட், புதன் 174 50, குரு 115 டிகிரி, சுக்கிரன் 187 20, சனி 264 11, ராகு 341 31, கேது 161 31, மாந்தி 152 27. மாந்தினால சுக்கிரன் மாந்தி சேர்க்கையெல்லாம் வரல ஒதுங்கிடுச்சு. இது 152, அது 187 25 டிகிரி வித்தியாசம். உடனே சேர்க்கைன்னு சொல்லிட முடியாது. இதுதான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இருந்தால் அதே மாந்தி சேர்க்கை, சூரியனோட மாந்தி சேர்ந்துருக்கு, சுக்கிரனோட சேர்ந்துருக்கு. இந்த டிஃபரன்ஸை யாருமே பார்க்கறதில்ல. எத்தனை டிகிரிக்குள்ளே இருக்குது, என்ன காம்பினேஷன். அதான் ஏற்கனவே உள்ள கிளாஸில் கிரக யுத்தம், சமாக்கமம், அஸ்தங்கதம் அவ்வளோ விளக்கம் சொன்னேன். புரியுதுங்களா?
சொன்னீங்கல்ல.
இப்போ அதாவது இப்போ லக்ன பாகைகளெல்லாம் குறிக்கப்பட்டுள்ளன. பிறந்த பாகைகள், பிறந்த நேர பாகைகள். அடுத்ததாக இந்த பாகைகளின் அடிப்படையிலே ஆயுள் நிர்ணயம் செய்வது தொடர்பாக பிண்டாயத்தாய முறையிலே நான் அடுத்த விளக்கத்தை கூற விரும்புகிறேன். சூரியன் வந்து 177 37 டிகிரி. அப்போ இதனுடைய உச்ச பாகை என்பது சூரியனுக்கு 10 டிகிரி தான் மேஷத்திலே. புரிகிறதா? ரிஷபத்தில் மேஷத்தில் 10 டிகிரி, ரிஷபத்தில் சந்திரனுக்கு 33 டிகிரி, 59 டிகிரியில் இருக்கும் சந்திரன் உச்ச விடும்பாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி பார்க்காம இவங்க அதுக்காகத்தான் உச்ச டிகிரியில் கடின்னு சொல்லியிருக்காங்க. உச்ச டிகிரியில் இருந்தால்தான் அதுவும் முழு பலனையும் தரும். அப்போ 177 37 10 டிகிரி உச்ச டிகிரியை கழிக்க சொல்லியிருக்காங்க. 167.37 டிகிரி வருது. இது 180 பாகைக்கு கீழ் இருப்பதால் 360இல் 167 37 கழித்தால் 192 டிகிரி 23 மினிட்டு. அப்போ இந்த சூரியனுக்கான கதிர்கள் குணகம் இண்டெக்ஸ் 19. அது ஏன் 19 வச்சாங்க? சந்திரனுக்கு 25 வச்சுருக்காங்க, செவ்வாய்க்கு 15 வச்சுருக்காங்க, புதனுக்கு 12ன்னு வச்சுருக்காங்க இண்டெக்ஸ் நம்பரு, குருவுக்கு 15 வச்சுருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா யாராவது கேட்பாங்க, சுக்கிரனுக்கு 21 வச்சுருக்காங்க, ஏன் 20 வச்சுருக்காங்க, ஏன் 9 வச்சுருக்காங்க, இதெல்லாம் கேட்பாங்க. அவங்க கொடுத்ததைத்தான் நான் சொல்ல முடியுமே ஒழிய நானாக இது புதுசாக போட முடியாது. புரியுதா? அப்போ சுக்கிரனுக்கு மட்டும்தான் அதிகமான கலைகள் 21 குணகங்கள் கொடுக்கும் இண்டெக்ஸ் நம்பர் பெருக்க வேண்டியது. இப்போ வந்து சூரியனை பொறுத்த வரைக்கும் 192 23 இன்ட்டு 19 டிவைடட் பை 360. இந்த 23 பெருக்கும் பொழுது அப்படியே பிரிக்கிறக்கூடாது. எல்லாரும் அதான் பண்ணுவாங்க. 23/60, ஏன்னா நம்ம 100க்கு தான் பெருக்கிறோம். இல்லைன்னா 23 இன்ட்டு 60 கலையாக்கி, அப்புறம் 192க்கு இன்ட்டு 60 கலைகளாக்கி, அதை 19ஆல் பெருக்கி, அதை 360 ஆக்கி, அதை கலைகளாக்கி திருப்பி வகுத்து கொண்டு வர்றதுக்குள்ளே ஒரு நாள் ஆயிரும். இதுதான் முறைகள். முனிவர்கள் சொல்கிற மெத்தேடு தான். மங்களேஸ்வரியத்தில் இந்த மாதிரி பகனார்த்த கலைகள்னு போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இன்றைக்கி அந்த மெத்தேடு போட முடியாதுலாம் கால்குலேட்டர் தான். நான் கால்குலேட்டர் வச்சு தான் போட்டேன், நான் ஒத்துக்கிறேன். 23/60 ப்ளஸ் 192 இன்ட்டு 19 டிவைடட் பை 360. ஒன்றா 10 அண்டு 6 வரும்.
அந்த 10 கழிச்சிட்டு திருப்பி 360 பார்த்தா ஒரு வருஷம் 25 நாள் வரும். ஆக மொத்தம் 192.23 டிகிரி இருந்தால் அந்த சூரியன் கொடுக்கக்கூடிய வருஷம் 10 வருஷம் 1 மாதம் 25 நாள். அதே மாதிரி சந்திரன் 223.09 டிகிரியில் இருக்குது. 33 டிகிரி கழிச்சாக்க 190.09 டிகிரி. 190.0 என்பதுங்கிறது வந்து 180க்கு கீழே இல்லை. அதனால் அதை அப்படியே 25ஆல் பெருக்க சொல்லியிருக்காங்க. அதை டிவைட் பண்ணி வருத்தாக்க 13 வருஷம் 2 மாதம் 14 நாள் சந்திரன் கொடுத்த வருஷம். அடுத்தது செவ்வாய் 205.58. ஏன்னா செவ்வாய் 205.58 இருக்குது. அதனுடைய உச்ச டிகிரி 298. புரியுதுங்களா? அப்போ 360 கூட்டணும். 360 கூட்டினா தான் 298 கழிக்க முடியும். 360 கூட்டினா 565.58 மைனஸ் 298. இப்போ போடும்பொழுது 267.58 into 15 divided by 360 equal to 11 வருஷம் 2 மாதம் 00 நாட்கள். ஆக மொத்தம் செவ்வாய் கொடுத்த வருஷம் 11 வருஷம் 2 மாதம் 00 நாட்கள். அடுத்தது புதன். புதன் வந்து 174.50 டிகிரி. அதனுடைய உச்ச டிகிரி 165 டிகிரி. அதை கழிக்கும் பொழுது 9.50 தான் வருது. இது 180 கீழே இருக்கிறதுனால 360லேருந்து 9.50 கழிச்சா 350 10 into 12 into divided by 360 equal to 11 வருஷம் 8 மாதம் 2 நாள் புதன் கொடுத்த வருஷம். அடுத்ததாக குரு. குரு வந்து 115.08 டிகிரியில் இருக்குது. உச்ச பாகை 95 டிகிரி. அதை கழிக்கும் பொழுது 20.08. 360 minus 20.08 equal to 339.52 into 15 equal to divided by 360 போட்டால் 14 வருஷம் 1 மாதம் 7 நாள். இது வந்து குரு கொடுத்த வருஷம். சுக்கிரன், இதில் சுக்கிரன் வந்து 187.60. சுக்கிரனுடைய உச்ச பாகை 357 டிகிரி. அதனால் இதில் 360 கூட்டணும். அப்போ 547.20. அதில் 357 போச்சுன்னா 190.20 இன்ட்டு 21 டிவைடட் பை 360 11 வருஷம் 1 மாதம் 7 நாள். ஆக மொத்தம் சுக்கிரன் கொடுத்தது 11 வருஷம் 1 மாதம் 7 நாள். அதுக்கடுத்ததாக சனி. சனியினுடைய பாகை 264.11. சனியினுடைய உச்ச பாகை 200 பாகை. அதிலிருந்து கழிக்கும் பொழுது 64.11. இது 180க்கு கீழே இருப்பதனால 360 மைனஸ் 64.11 ஈக்குவல் டு 295.49. சனிக்கான இண்டெக்ஸ் நம்பர் 20 டிவைடட் பை 360 equal to 16 வருஷம் 5 மாதம் 6 நாள். அடுத்தது லக்னம். லக்னம் கொடுத்துருக்க மெத்தடில் நான் ரெடி ரெக்கனர் டேபிள்ஸ் எல்லாம் என் புக்கில் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த லக்னம் கொடுத்த ஆயுளெல்லாம் எப்படி நிர்ணயம் பண்ணுறதுங்கிறத தனியாக அரை மணி நேரம் கிளாஸ் இருக்கும். லக்னம் கொடுக்குற ஆயுளுக்கு நான் புத்தகத்தில் விளக்கம் எழுதியிருக்கேன், டேபிள்ஸ் போட்டிருக்கேன்.
புரியுதுங்களா? அதை வச்சுக்கிட்டு லக்னம் வந்து இந்த ரெண்டு, அதாவது முதல் மெத்தடில் போட்டிருக்கேன். லக்னம் கொடுக்குறதுக்கு 2 மெத்தட் இருக்குது. அந்த மெத்தட் சரியான மெத்தேடு. 108 55, அதாவது 3 ராசி போயிருக்கு. அந்த 90 டிகிரியை கழிக்கணும். 18 55 இருக்குது. இந்த 18 55 இன்ட்டு 9 டிவைடட் பை 30 தான் எனக்கு ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவுக்கு டேபிள்ஸ் கொடுத்துருக்கேன். இதை தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா அதுக்கு அரை மணி நேரம் ஆகும். ஆக மொத்தம் இந்த மெத்தேடு புஸ்தகங்களில் இருக்குது. அதை தவிர பராச்சார உரையில் இருக்குது. அது அவங்கவுங்க வாங்கி படித்து தன்னுடைய நாலேஜை டெவலப் பண்ணிக்க வேண்டியதான். எல்லாத்துக்கும் போய் இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே 4 நாள் எடுக்க வேண்டிய கிளாஸை ஒரு மணி நேரத்தில் சொல்ல முடியாது. புரியுதுங்களா?
புரியுது.
ஆக மொத்தம் லக்னம் கொடுத்த வருஷம் 5 வருஷம் 8 மாதம் 3 நாள். ஆக மொத்தம் சூர்யாதி கிரகங்களும் லக்னமும் கொடுத்த வருஷங்கள் 93 வருஷம் 6 மாதம் 25 நாள். இந்த 93 வருஷம் 6 மாதம் 25 நாளில் இதுக்கு ஹரணங்கள். ஹரணங்கள்னா இழப்புகள். சக்கரபாத கரணம், அஸ்தங்கத கரணம், சத்ருஷேத்திர கரணம், குருரோதய கரணம், 4 கரணங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த 4 கரணங்களில் இவருக்கு எலிஜிபிலிட்டி வர்றது சனி 7ஆம் இடத்துல இருக்குது, பாபக்கிரகம் 1/6 இழப்பு. சனி கொடுத்த வருஷம் 16 வருஷம் 5 மாதம் 6 நாள். அதில் 1/6 பாகத்தை கழிச்சா 2 வருஷம் 8 மாதம் 26 நாள் சனினால இழப்பு வருஷங்கள். புதன் அஸ்தங்கதம் அரைப்பங்கு குறைக்கணும். 11 வருஷம் 8 மாதம் 22 நாளைக்கு 5 வருஷம் 10 மாதம் 1 நாள். ஆக மொத்தம் மொத்த இழப்பு 8 வருஷம் 6 மாதம் 27 நாள். ஆக மொத்தம் இழப்புங்கிறது வந்து 8 வருஷம் 6 மாதம் 27 நாள். 93 வருஷம் 6 மாதம் 25 நாளில் 8 வருஷம் 6 மாதம் 27 நாளை கழிச்சா 84 வருஷம் 11 மாதம் 28 நாள். இது 360 நாட்களுக்கான கணக்கு. அப்போ 365க்கு நம்ம கொண்டு வரணும். அதுக்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டால் 84 11 28 into 360 divided by 365.2564 equal to 83 வருஷம் 9 மாதம் 12 நாள். அவர் வாழ்ந்தது 83 வருஷம் 9 மாதம் 12 நாள் டேலி ஆயிடுச்சு. பிண்டாயுத்தாய முத்திரைகள் டேலி ஆயிடுச்சு. இதை நான் அம்சாயுத முத்திரையில் போட்டேன், டேலி ஆகலை. இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் ஒரு சில மெத்தேடுகளையும் போட்டு பார்த்து தான் ஃபைனலைஸ் பண்ண முடியும். இதில் இந்த சௌரமானம் போடும் பொழுது 84 11 28ங்கிற பொழுது 358 பை 360 போட்டுக்கணும். அப்போ தான் டினாமினேஷன் கிடைக்கும், பர்சன்டேஜ் கிடைக்கும். புரியுதுங்களா? இப்போ ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, சாதாரணமாக இதை பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவே கேட்பாங்க, 15 நிமிஷம் கால் மணி அதானே, அப்போ 0.25 தானே அது, புரியுதா? 0.25 போட்டால் தானே அரை, ரெண்டு கால் அரைன்னு வரும். 30 மினிட்ஸ் அரை மணின்னு போட்டால் தானே 1 வரும். அது அப்படியே போட்டு 30 30 60ன்னு போட்டால் எனக்கு அரை 60 தானே வருது, எனக்கு டேலி ஆகலையேங்கிறான். எத்தனையோ பேர் கேட்டாங்க என்கிட்ட. அப்புறம் தான் சொல்லுவேன் நான், இது அரை மணிங்கிறது வந்து 30 நிமிஷம்னா அரை மணிப்பா, 0.5 போட்டுப்பாரு, அப்போ தான் வரும். 45 நிமிஷங்கிறது வந்து பொதுவாக 15 நிமிஷம்னா கால் மணி, 30 நிமிஷம்னா அரை மணி, 45 நிமிஷம்னா முக்கால் மணி. அப்போ 25 50 75. இதான் 0.25 0.50 0.75. இந்த கணக்கில் போட்டால் தான் இந்த கணக்குகள் வரும். இந்த மாதிரி மெத்தேடில் போட்டால் தான் இந்த கணக்கு டேலி ஆகும். இல்லையா நீங்கள் பழைய மெத்தேடு படி 60ஆல் பெருக்கி கலைகளை பெருக்கி வைத்து போட்டு போகும். எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. அந்த புஸ்தகத்தில் பராச்சரியில் இருக்குது, பராச்சர வரையில் இருக்குது. இந்த மெத்தேடை போட்டு பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து பல மெத்தேடுகள் இருக்குது. எனக்கு சந்தர்ப்பங்கள் கிடைச்சா அடுத்த மெத்தேடுகள் இன்னொரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா இதில் வரக்கூடிய சந்தேகங்களை கேட்டாக்க நான் அஸ்ட்ரோசேஜ் மூலமாகவே விளக்கம் கொடுக்குறேன். இல்லைனாலும் இந்த புஸ்தகங்களை அஸ்ட்ரோசேஜில் கிடைக்கும், அஸ்ட்ரோ தமிழாவில், அஸ்ட்ரோ தமிழா இந்த ஆஃபீஸுகளில் கிடைக்கும். ஆயுள் நிர்ணய கணிதம் ஆனந்த நிலையம் சென்னையில் இருக்குது. வாங்குறவங்க லைப்ரரிலாம் கிடைக்கும், எக்ஸிபிஷன்லாம் கிடைக்கும். ஜோதிட சிந்தனையில் ஆர்வம் உள்ளவர்கள் வாங்கி படிக்கலாம். இதை தனிநபர்கள் யாருக்கும் போட்டு பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஜோதிட சாஸ்திரத்தில் முனிவர்கள் இவ்வளவு கணக்குகள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கணக்குகளை ஒழிய தனிநபர் கணக்குக்கு இல்லை என்பதை மீண்டும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்ளி இந்த சந்தர்ப்பத்தை அளித்த அஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கு எனது பணிவான கனிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, ரொம்ப சிறப்பு சார். ரொம்ப சிறப்பாக வந்து ஆயுள் நிர்ணயத்தை பற்றி ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா இது வந்து நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாலுமே வந்து அது வேற மாதிரியெல்லாம் கொண்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து உண்மையாக வந்து இது எப்படி பயன்படுத்தணும், இதோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறது வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. ஏன்னா வந்து ஆயுள் நிர்ணயம்ங்கிறது வந்து ஜோதிடத்தை வந்து எவ்வளோ துல்லியமாக நம்ம வந்து கணிக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு இது ஒரு உதாரணமாகவே இருக்குது. ஸோ அப்படிங்கும் போது வந்து இது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார்.
சந்திக்கிறேன், நன்றி, வணக்கம்.
அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
சந்திக்கிறேன், நன்றி, வணக்கம்.